ET தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்களை tax guru giri babu பேசுகிறேன். நம்மளும் வந்து இந்த சேனல் மூலியமாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விகள் இதில் நம்ம பதில் சொல்லியிருக்கோம். பட் சில பேரோட கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் அவங்களோட சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு என்ன பதில் கிடைக்குமா, இதனால் ஏதாச்சும் எஸ்கேப் ஆக முடியுமா, ஹியூஜ் டேக்ஸ் லைபிலிட்டிஸ்லாம் போட்டிருப்பாங்கன்னு ஏதாச்சும் முடியுமான்னு பார்ப்பாங்க. அந்த விதத்தில் வந்து ஒரு கேஸ் ஸ்டடி பற்றி நீங்கள் பார்க்கலாம். ஒரு நேயர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்ககிட்ட நான் பர்சனல் கால் பண்ணி தான் அவங்ககிட்ட பேசியிருந்தேன். இந்த கேஸ் ஸ்டடி என்னென்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஆக்சிடென்ட் நடந்தபோது ஹஸ்பண்ட் வந்து ஸ்பாட் அவுட், ஸ்பாட்டில் இறந்துட்டார். இப்போ ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது அவங்களோட ஒரு டாட்டரும் வந்து அவங்க கூட இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, அது வந்து இவங்களோட சைடு எந்த ஒரு மிஸ்டேக் கிடையாது. அது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட்னால, ஒரு கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டோட எரர். அது ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து ஒரு கேஸும் போடுறாங்க கோர்ட்டில். இந்த கோர்ட்டில் கேஸ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 5 இயர்ஸ்க்கு மேலே கோர்ட் போகுது, வாய்தாக்கள் எடுக்குது, வராங்க போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. கடைசியில் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, எஸ் தப்பு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட் மேலே தான் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அசசிக்கு வந்து நஷ்டஈடுக்காக ஆர்டர் போடுறாரு. ஜட்ஜ் என்ன போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து ஒரு 40 lakhs per head நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது 2 பேர் இருக்காங்க. ஸோ உங்கள் ஃபேமிலினா இவருக்கு அடுத்து உங்கள் ஃபேமிலி தான் இருக்கிறதுனால நீங்கள் அவங்க ஒய்ஃப்க்கும் ப்ளஸ் அவங்க டாட்டருக்கும் 40 lakhs நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அத்தாரிட்டிக்கு வந்து ஒரு ஆர்டரும் போடுறாங்க. ஸோ 2 பேரும் சேர்த்து கிட்டத்தட்ட 80 lakhs வருது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு கோர்ட் ஆர்டர் நம்ம வரும்போது நம்ம கேஸ் போட்ட டேட்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் கொடுத்துருக்கணும். பட் இந்த கேஸ் போட்டு 5 இயர்ஸ்க்கு ஆகுது. அப்போ என்ன ஆகும்னா, ஆப்வியஸ்லி அவங்க இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ 80 lakhs எனக்கு ஜட்ஜ் ஆர்டர் போட்டார்னா அந்த 80 lakhs அப்படியே கொடுத்துருவோம். 80 lakhஸோட இன்ட்ரெஸ்ட்டும் போகணும். ஏன்னா கேஸ் போட்ட டேட்லேருந்து தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அப்ளிகபிலிட்டி வரும். ஸோ கேஸ் போட்ட டேட்லேருந்து இந்த 5 வருஷத்துக்கு போடும்போது இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு அப்ராக்சிமேட் ஒரு 10 lakhs கிட்ட வந்திருக்கு. நான் உங்களுக்கு சொல்கிற ஃபிகர்ஸ் எல்லாமே அப்ராக்சிமேட் ஃபிகர்ஸ் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஸோ 80 lakhs வந்து கோர்ட் ஆர்டர் போடுறது, ஒய்ஃப்க்கு ஒரு 40 lakhஸும் அவங்க டாட்டருக்கு ஒரு 40 lakhs கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ப்ளஸ் 5 இயர்ஸ் டிலே இருந்தாலும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் போட்டு கொடுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேமெண்ட் ரிலீஸ் பண்ணும்போது எப்போவுமே வந்து இன்ட்ரெஸ்ட்னு கொடுக்குறாங்க, அதுக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட்னு கொடுத்தாவே டிடிஎஸ் பிடிக்கணுன்றது நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இருக்குது. அதுபடி என்ன பண்ணாங்க, இந்த அமௌண்ட்டுக்கும் இப்போ இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் டிடிஎஸ் பிடிக்கிறாங்க. பிடிக்கும் போது அவங்க 2 தப்பு பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன அமௌண்ட் கொடுக்குறாங்களோ, இப்போ இந்த 40 lakhs டிமாண்டும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, மொத்த அமௌண்ட்டுக்குமே டிடிஎஸ் பிடிச்சிட்டாங்க. அவங்க என்டையர் ஃபேமிலி அமௌண்ட்டுக்கும் டிடிஎஸ் பிடிச்சிட்டு 2 பேருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. இவங்க 2 பேருமே வந்து அன்எஜுகேட்டட். ஸோ என்ன ஆச்சுன்னா, அக்கௌண்ட்டில் பணம் வந்தது, ஓகே இது இவ்வளோ தான் கொடுக்கணும் போல இருக்குது, வேறு ஏதாச்சும் கவர்மெண்ட்டோட சார்ஜஸ் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ சைலண்டாக விட்டுட்டாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. இப்போது அவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. என்னென்னா, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபா 2 பேருக்குமே நோட்டீஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 45 lakhs வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருந்திருக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் அதுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸும் ஃபைல் பண்ணலை, அதுக்கு டேக்ஸும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலை, அதனால் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபாய்க்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அவன் இன்ட்ரெஸ்ட், பெனால்ட்டி, அந்த 4 இயர்ஸ் டிலே ஆனது எல்லாமே சேர்த்து லைபிலிட்டி ஹியூஜாக வந்திருக்கு.
ஸோ இவங்க வந்து ஏன்னா ஆல்ரெடி இப்போ தான் ஓரளவுக்கு அதே கேஸ் பல வருஷங்கள் போயிட்டு தான் அவங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்கு. இதில் திடீர்னு இந்த அமௌண்ட்டில் இவ்வளோ கட்டுங்கன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு இந்த ஆன்லைன் மூலியமாக அவங்களை அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் அவங்கள பார்த்துருந்தோம். ஸோ பார்க்க வந்து இங்கே ரெண்டு தப்புகள் நடந்திருக்கு. ஒன்று, ரூல் படி டிடிஎஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் போர்ஷனுக்கு டிடிஎஸ் பிடிக்கிறாங்க, ஓகே. பட் இந்த கேஸ் நார்மல் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. This is not a normal case interest கிடையாது. இப்போ நான் அவ்வளோ எஃப்டி இன்ட்ரெஸ்ட் போடுறேன், எஃப்டி போட்டிருக்கேன், இல்லைனா தெரியல கைமாத்தா நான் காசு கொடுத்துருக்கேன், அவங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு டிடிஎஸ் பிடிக்கணும், that's acceptable. இங்கே it's purely ஒரு ஆக்சிடென்டல் கேஸ், கோர்ட்டோட ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக தான் வருது. அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அப்பப்போ வரல, அக்யூமுலேட்டடாக சேர்த்து 5 வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் சேர்த்து ஒரே வாட்டி தான் அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டைமில் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் தான் பிடிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்கே டிடிஎஸ் வராது. பட் இவன் தான் பிடிச்சிருந்தாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் மட்டும் டிடிஎஸ் பிடிச்சிருக்கணும். பட் அவர் என்ன பண்ணார், மொத்த அமௌண்ட் கோர்ட்டில் என்ன அமௌண்ட் சொன்னால் மொத்த அமௌண்ட்டுக்கு டிடிஎஸ் பிடிச்சி கட்டியிருந்தால இப்போ அவங்க சைட்லேருந்து ஒதுங்கிட்டாங்க. இப்போ இவங்க தான் அசசி கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த கேஸில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குற யாரும் கூட இந்த கேசஸ் ஃபேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எந்த காம்பன்சேஷன் வாங்கினாலும் கோர்ட் மூலியமாக அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்னு போடுறாங்க அப்படின்னா, எஸ்பெஷல் இந்த accidents claim and assessee is no more, assessee பார்ட்டியில் disable கிடையாது, ஃபுல்லி is no more அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு டிடிஎஸ் அப்ளிகபிலிட்டி வராது. இதுக்கு நிறைய கேஸ் லாஸஸும் இருக்குது ஆன்லைனில், நீங்கள் டைப் பண்ணி பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எஜுகேட்டடாக இருக்கும்போது பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கிறத முடிச்சிடறாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாதனால அவங்களுக்கு ஓகே நோட்டீஸ் வருதுன்னா ஒன்றும் கட்டுவாங்க, இல்லைன்னா அந்த நோட்டீஸ் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கான கான்சிக்வன்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இன்க்ளூடிங் அவங்க டிடிஎஸ் ஒரு அமௌண்ட் பிடிச்சிருப்பாங்களா, அது நீங்கள் ரீஃபண்ட் கிளைம் பண்ண முடியும். நிறைய பேருக்கு இந்த நாலேஜ் எல்லாம் அதை ரீஃபண்டும் விட்டுறாங்க. ஸோ இந்த அசசிக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நாங்கள் இன்கம் டேக்ஸில் ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன்ஸ் கொடுத்து அந்த கேஸ் லாஸ்லாம் அட்டாச் பண்ணி, இது போல இதுதான் ரீசன், ஸோ நீங்கள் எக்ஸஸாக பிடிச்சிருக்கீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் பிடிச்ச அமௌண்ட்டை ரீஃபண்ட் கொடுக்கணும், நீங்கள் கேட்ட அமௌண்ட்டை தப்பு நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கேஸ் லாஸ் எல்லாமே கோட் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ 99% வந்து கிளைண்ட்டுக்கு தான், அசசிக்கு தான் அது ஃபேவரபுளாக அந்த கேஸே முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராச்சும் உங்கள் சர்க்கிள்லையோ உங்கள் ஃபேமிலி சர்க்கிள்லையோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டில் முடிஞ்சு கோர்ட் மூலிமா கிளைம்ஸ் வந்திருக்கு, அவங்களுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ இது மூலிமா அட்லீஸ்ட் அவங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட்டு டிடிஎஸ் வச்சு ரீஃபண்ட் எடுக்க முடியும் ஃப்யூச்சரில். ஏன்னா இவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, இதெல்லாம் தெரியுது. மேபி உங்களுக்கு ஃப்யூச்சரில் நோட்டீஸ் வர வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ முன்னாடியே நீங்களே முந்திக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. ரிட்டர்ன்ஸும் ஃபைல் பண்ணி அந்த டிடிஎஸ் அமௌண்ட்டையும் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். வர்ஸ்ட் சுச்சுவேஷன் நோட்டீஸ் வந்தாலும் இப்போ நான் பேசுகிற இந்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் அப்பீலுக்கு நீங்கள் போக முடியும். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களோட ஃபேவரபுளாக தான் கேசஸ் வரும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல். ஆல்ரெடி வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் அமௌண்ட் வருது, அதுலேயும் வந்து இன்கம் டேக்ஸ்லையும் கட்டி டிடிஎஸும் பிடிச்சி பண்ணுறாங்கன்னா they can run the families. So இது ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அட் சேம் டைம் உங்களுக்கு ஏதாச்சும் கோர்ட் மூலியமாக கிளைம் வருது அப்படின்னா என்ன கொடுக்குறோம் பிளைண்டாக வாங்காதீங்க, அதுக்கு பிரேக்கப் வாங்குங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கோர்ட்டில் வந்து இவ்வளோ 40 lakhs கொடுங்க அப்படின்றாங்கன்னா அது கொடுக்கும்போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வருதுன்னா அதுக்கான பிரேக்கப் நீங்கள் கேட்டு வாங்க. நிறைய பேர் வந்தால் போதுன்ற மாதிரி சைலண்டாக இருக்கிறீங்க. அதுக்கான பிரேக்கப் என்ன, எந்தெந்த வருஷத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, இன்ட்ரெஸ்ட் எப்படி கொடுத்துருக்கீங்க, அது என்ன டேக்ஸ் வச்சு பிடிச்சிருக்கீங்களா, பிரேக்கப்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். ஸோ அது இல்லாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வேறு யாராச்சும் டேக்ஸ் ரூபத்துலையோ இல்லை ஹெவி நோட்டீசஸ் வந்திருக்கு அப்படின்னாலும் உங்களோட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் நீங்கள் போடலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கேஸ் ஃபுல்லாக ஆராய்ஞ்சிட்டு அதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸோட இந்த மாதிரி பதில் சொல்லணும்னா டெஃபினட்டாக I'm here to help you. So utilise this opportunity and share this video to as much as you can.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.